ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதுவும் லோ பட்ஜெட்டில் ஒரு 1 ஏக்கர் 75 சென்ட்டு. நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு 1 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த 1 ஏக்கர் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அதாவது பஸ் போகிற ரோட்டில் இருந்து ஒரு 30 மீட்ரு தொலைவில் முழுக்க முழுக்க கட் ரோடு, அதாவது ஜல்லி போட்டிருக்காங்க. அந்த ஜல்லி போட்ட ரோட்டில் தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழ்ப்பற இருக்குது. இந்த இடத்த சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதுதான் லேண்டு. இது வந்து மொத்த பரப்பளவு வந்து 1 ஏக்கர் 75 சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்பெஷல், யாருக்கும் கிடைக்காது, இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இது கிடச்சிருக்கு. ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு, ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு, ஒரு ஆடு அடைக்கிற மாதிரி ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஆட்டு செட்டுக்கு தண்ணி போகிறதுக்கு ஒரு சிண்டெக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சும்மா 1 ஏக்கர் 75 சென்ட்டுக்கும் 10 ஏக்கர் பாய்ச்சுற அளவுக்கு தண்ணி கிடக்கு கேணியில். தண்ணி சோர்ஸு நல்லா நிறைஞ்ச ஏரியா. இதுக்கு பார்த்தீங்கன்னா நெட் ரேட்டாக என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது விலை மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காரு. நல்லா ஒரு சிறப்பான இடம், அதுவும் சுத்த செவ்வல் மண், ரெட் சாயில் மண் தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, கடலை போட்டிருக்காங்க, வாழையெல்லாம் நட்டிருக்காங்க பக்கத்தில். இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப அருது. இந்த 2 ஏக்கர் 1 ஏக்கர் கேட்குறவங்கெல்லாம் வாங்க, உங்களுக்கு நிறைய இடம் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் 2 ஏக்கர் கேட்குறவங்க வந்து உதாசீனப்படுத்தாமல் மட்டும் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் இடத்த காமிச்சு உங்களுக்கு பேச ஆரம்பிக்கிறேன். நல்ல சிறப்பான இடம்தான் இது. இது வந்து சர்வீஸுங்க. பக்கத்துலேயே கிணறு இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி. கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இது அந்த சிண்டெக்ஸ் சொன்னேன்ல, ஆட்டுப்பட்டிக்கு போகிற சிண்டெக்ஸு. கிணறு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 80 அடி 70 அடி இருக்கும் தண்ணி. அந்த அளவுக்கு தண்ணி கிடக்குது கிணறுக்குள்ளே. பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் கிணறை.
தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள். கல் போட்டு பார்த்தோம், தண்ணி நிறைய இருக்குது. இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைச்சாலும் உடனே சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மிக மிக நன்றி. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு பாருங்கள், கல் கட்டடம் கட்டி பழைய காலத்து கிணறுங்க, நல்லா சிறப்பாக வச்சுருக்காங்க. இது வந்து அதிகமான நிலத்துக்கு பாஞ்சிருக்கும் போல் இருக்குது. அதனால் இது வந்து இந்த ரோட்டு மேலே இருக்கிற 1 ஏக்கர் 75 சென்ட்டுக்கு போதுமான தண்ணி. இது நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, பக்கத்துல மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். வாங்கி நீங்கள் இதை வந்து ஒரு தென்னை மரம் தென்னை கன்று போட்டு விட்டாலும் ஒரு 5 வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடும். தண்ணி அவ்வளோ தண்ணி கிடக்கு. மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.